சந்தானம் காமெடி என்றால் அவள் நிச்சயம் பயப்படுவாள். ஆரம்ப காலங்களில் சந்தானம் பாலாஜி என்பவரோடு ஒரு காமெடி ஷோவில் உரக்க குரலில் என்ன சகல என பக்கவாத்தியம் வாசிப்பார். இவர் நல்ல முகபாவனை செய்கிறார், புருவங்களை தனியே அசைக்கிறார், உடல் மொழி அங்கங்களின் மொழி என இயற்கையாகவே வருகிறது என ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதை உணராமல் உலகிற்கு செயற்கையாக காமெடி செய்கிறேன் என்று கத்திக்கொண்டு இரைச்சலோடு எரிச்சல் செய்கிறார் என்று நான் நினைத்ததுண்டு. உதயநிதியோடு ஒரு படத்தில் நடித்த பொழுது பார்ப்போரை மயக்கும் பார்த்த சாரதியாக அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் ஆச்சாரமான அம்பியாக அரிதாரம் பூசிய போது, சரி இவர் இப்போதான் சரியான சிரிப்பு வட்டத்துக்குள்ள வராரு என நினைத்தேன். அதற்கேற்றவாறு உடலை உருமாற்றி தொப்பையை தொப்பென்று கீழே போட்டு எடையை குறைத்து கத்தாமல் காமெடி செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படியே கிடுகிடுவான காமெடி கதாநாயகன கண்ணும் கருத்துமாக வளர்ந்தார். உடலை வேகமாக லாவகமாக குறைத்து கதாபாத்திரத்திற்கேற்ப மீசையை மடித்து தாடி வைத்து எதிரிகளை டிச் செய்து வாவ். கூடவே அவரின் பல்வேறு உருவத்திற்கேற்ப வசனங்கள் உருவெடுத்து மெனக்கெடுத்து பல்சை சிரிப்பை கொடுத்து வலம் வர ஏ ஒன், தில்லுக்கு துட்டு, பாரி ஜெயராஜ் என எல்லாம் ஜெயமே. ஆனால் குணச்சித்திர சந்தானம் வெளிவரவில்லை என்ற குறை என்னில் இருந்து கொண்டே இருந்தது. அந்த குறையை சபாபதி எனும் படம் மூலம் நிவர்த்தி செய்தார் சந்தானம். சபாபதியில் சந்தானம் சமத்து பையனாக, கச்சிதமாக கப்சி பையனாக, திக்குவாய் பையனாக வலம் வந்தார். திக்குவாய் காரணமாக டயலாக் காமெடியெல்லாம் பேசாமல் உடல் மொழியால் காமெடி செய்தார். ஆனால் ஏனோ அந்த படம் மக்கள் மத்தியில் பிரசித்தி பெறவில்லை. ஏனென்றால் இவர்களுக்கு எப்பவுமே வாய்மொழி காமெடி தான் முக்கியமாக தெரிகிறது. உடல் மொழி காமெடி என்பது அவ்வளவாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறார்கள். குறைகள் காரணமாக சொற்கள் லாக்காக டயலாக் காமெடி சரவடியாக இல்லை. இருப்பினும் மத்தாப்பாக சிரிக்க வைத்தார் தனது உடல் மொழியால் வளைந்து நெளிந்து. ஆனாலும் சந்தானத்தின் சபாபதி படம் ஓடவில்லை. ஏனென்றால் மக்களுக்கு டயலாக் காமெடி தான் முக்கியமாகப்பட்டது.
பிசிக்கல் காமெடி என்பது ஸ்லாப்ஸ்டிக் காமெடி என்பார்கள். அந்த காமெடியை யாரும் ரசிக்கவில்லை. அதற்கப்புறம் ஏனோ சந்தானம் அவர்கள் நிறைய படம் நடித்து விட்டார்கள். எல்லா படமுமே நல்லா நன்றாக ஓடியது. இருப்பினும் ஒரு சில படங்கள் சரியாக போகவில்லை. பெண்கள் சந்தானத்தின் காமெடியை ரசித்தனர். வாடி டகால்டி போலாம் என்று கூறும் பெண்களும் உண்டு. எல்லா படங்களிலுமே நல்ல விஷயத்தை நுணுக்கமாக கமுக்கமாக கண்ணும் கருத்துமாக ஆரவாரமின்றி அற்புதமாக கூறியிருப்பார். இவர் பில்டப் காமெடி இல்லைங்க, இவருக்குள்ள இருக்கிற இன்பில்ட் காமெடி தான் அது. No built up comedy. சிரிக்கும் வெடிகள் கொடுத்த துட்டுக்கு மேலே சிரிக்க வைக்கிறார் இந்த தில்லுக்கு துட்டு துரை. அதெல்லாம் சரி, டைட்டில் கார்டில் சந்தானத்தை பார்த்து அவள் பயப்படாதுன்னு சொல்லியிருக்கீங்க, யார் அது? அப்படியா? அந்த படத்தில் ஒரு மே மோகினி பேய் ஒன்று சந்தானத்தை பயமுறுத்த வரும். அப்போது சற்றும் கலங்கப்படாத சந்தானம், ஹலோ பேய் இன்னும் வர்றதுக்கு பன்னெண்டு மணி ஆகும், சீக்கிரம் வந்துட்டு கிளம்பிடு என்று அசால்ட்டாக கூறுவார். டைலாக் கேட்ட அந்த மோகினி பிசாசு ஓடுவாள். ராகினியும் ரோகிணி தேட்டரும் சிரிப்பில் பிரிச்சு கொண்டு ஓடியது. இதுதான் சந்தானம்.